Subhanallah.
இன்றைக்கு நாங்கள் உங்களோட லிபியாவில் நடந்த ஒரு அதிசயமான சம்பவத்தை உங்களோட பரிமாறிக்கொள்ள போகிறோம். கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் பொழுது ஹஜ்ஜாஜிகள் ஹஜ்ஜுக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள், பலர் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். லிபியாவிலே ஹஜ்ஜாஜிகள் செல்வதற்காக கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் லிபியா விமான நிலையத்துக்கு வந்து சேர்க்கிறார்கள். அப்பொழுது அந்த ஹஜ்ஜாஜிகளோடு ஆமிர் என்று சொல்லக்கூடிய ஒருவரும் ஒரு லிபியா நாட்டைச் சேர்ந்தவர், அவரும் ஹஜ்ஜுக்காக செல்வதற்காக தயாராகி வருகிறார். இப்பொழுது அவர்களுடைய கடவுச்சீட்டுகள், பாஸ்போர்ட்ஸ் செக் பண்ணப்படுகின்றன. அந்த பாஸ்போர்ட்டிலே இவருடைய ஆமிர் என்பவருடைய பாஸ்போர்ட்டிலே ஒரு சிறிய பிரச்சனை இருப்பதாகவும் அதனை உறுதி செய்து கொண்டதுக்கு பிறகு அவரை விமானத்திற்குள் அனுமதிப்பதாகவும் இப்பொழுது அதிகாரிகள் சொல்கிறார்கள். இவர் காத்து கொண்டிருக்கிறார். ஏனைய ஹஜ்ஜாஜிகள் ஒருவர் பின் ஒருவராக அவர்களுடைய கடவுச்சீட்டுகள் அதே போல ஏனைய ஆவணங்கள் பரிசோதிக்கப்பட்டதுக்கு பிறகு அவர்கள் விமானத்திற்கு ஏற்றப்படுகிறார்கள். இப்பொழுது இவர் காத்து கொண்டிருக்கிறார். இவருடைய அந்த பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படவில்லை. ஆனால் அதற்குள் விமானம் புறப்படுவதற்கான நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது விமானம் புறப்பட்டு சென்று விட்டது. இந்த சந்தர்ப்பத்திலே அந்த விமான நிலையத்தைச் சேர்ந்த ஒரு அதிகாரி வந்து சொல்கிறார், துரதிருஷ்டவசமாக உங்களுடைய இந்த விடயத்தை, பிரச்சனையை நாங்கள் தீர்ப்பதற்கு எமக்கு நேரம் எடுத்துவிட்டது. இப்பொழுதுதான் அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்லலாம், ஆனால் உங்களுடைய விமானம் சென்று விட்டது. எனவே நீங்கள் அடுத்த முறை, அடுத்த வருடம் நீங்கள் ஹஜ்ஜுக்கு செல்லுங்கள் என்று சொல்கிறார். இப்பொழுது இந்த ஆமிர் என்ற அந்த ஹஜ்ஜுக்காக தயாராகி வந்தவர் சொல்கிறார், இல்லை, நான் இந்த வருடம் தான் செல்ல வேண்டும். இந்த வருடம் போவதற்கு தான் நான் நியத்து வைத்திருக்கிறேன். அல்லாஹு தாலா எவ்வாறாவது என்னை அந்த பூமிக்கு அழைத்துச் செல்வான், நான் காத்திருக்கிறேன் என்று சொன்ன அவர் விமான நிலையத்தில் காத்திருக்கிறார். சற்று நேரத்துக்கு பிறகு ஒரு செய்தி வருகிறது விமான நிலையத்திற்கு. அதாவது சற்று முன் புறப்பட்டு சென்ற அந்த விமானத்திலே ஓர் இயந்திர கோளாறு காரணமாக அந்த விமானம் திரும்பவும் மீண்டு வருகிறது, விமான நிலையத்துக்கே திரும்பி வருகிறது என்ற செய்தி வருகிறது. இப்பொழுது அந்த விமானம் மீளவும் விமான நிலையத்தை வந்தடைந்தது. அந்த பழுது சரிபார்க்கப்பட்டு இப்பொழுது இந்த ஆமிர் என்ற அந்த ஹஜ்ஜாஜி ஏற்றுவதற்கு விமான நிலைய அதிகாரிகள் முயற்சித்த பொழுது அந்த விமானத்தின் விமானி மறுத்துவிட்டார். கதவுகள் திறக்கப்படாமலேயே அந்த பழுது பார்க்கப்படுகிறது. எனவே மீண்டும் கதவு திறக்கப்பட்டு இன்னொரு பயணியை ஏற்றுவதாக இருந்தால் அதற்கென்று விசேடமாக உள்ள அந்த ஏணிகள் பொருத்தப்பட்டு அவர் ஏற்றப்பட வேண்டும். எனவே அதற்கான நேரம் இப்பொழுது இல்லை, எனவே அவரை ஏற்ற முடியாது என்று அந்த விமானி மறுத்துவிட்டு அந்த விமானம் திரும்பவும் புறப்பட்டு செல்கிறது. அந்த ஆமிர் என்ற அந்த ஹஜ்ஜாஜி விட்டுவிட்டு திரும்பவும் அந்த விமானம் சென்று விட்டது. இப்பொழுது மீண்டும் அதே அதிகாரி வந்து சொல்கிறார், உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைத்தது, போன விமானம் திரும்பி வந்தது, ஆனால் அதற்கும் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. எனவே நீங்கள் தயவு செய்து வீட்டுக்கு செல்லுங்கள், அடுத்த முறை உங்களுக்கு அடுத்த வருடம் உங்களுக்கு ஹஜ் செய்யலாம், அதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும், எனவே நீங்கள் தயவு செய்து வீட்டுக்கு செல்லுங்கள் என்று சொல்ல இந்த ஆமிர் என்பவர் திரும்பவும் உறுதியாக அவர் சொல்கிறார், இல்லை, நான் உறுதியான எண்ணத்தோடு உறுதியாக நியத்து வைத்து அந்த ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற அந்த உறுதியான எண்ணத்தோடு நீயத்தோடு தான் நான் வந்தேன். எனவே நிச்சயமாக அல்லாஹு தாலா ஏதோ ஒரு வகையில் என்னை அங்கே கொண்டு செல்வான், எனவே நான் காத்திருப்பேன் என்று சொல்கிறார். இதற்கு மேல் பேச முடியாத அந்த அதிகாரி அவரை அந்த இடத்திலே விட்டுவிட்டு சென்று விட்டார். என்ன ஆச்சரியம், இன்னும் சற்று நேரத்திலே மீண்டும் ஒரு செய்தி வருகிறது. விமான நிலையத்திற்கு புறப்பட்டு சென்ற அதே விமானம் மீண்டும் அந்த விமானத்திலே ஒரு இயந்திர கோளாறு அல்லது ஏதோ ஒரு கோளாறு காரணமாக திரும்பவும் விமான நிலையத்தை நோக்கி வருகிறது என்ற செய்தி திரும்ப வருகிறது. சொன்னது போலவே அந்த விமானம் மீண்டும் இரண்டாம் முறையும் வந்து விமான நிலையத்திலே தரை இறங்குகிறது. இந்த நிகழ்வு நடந்தது 2 அல்லது 3 தினங்களுக்கு முன். 2 அல்லது 3 தினங்களுக்கு முன் தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. திரும்பவும் இரண்டாம் முறையும் அந்த விமானம் வந்து தரையிறங்குகிறது. இப்பொழுது தரையிறங்கிய உடனேயே அந்த விமானத்தை பழுது பார்க்கின்ற அந்த வேலை நடக்கின்ற பொழுது விமானி சொல்கிறார், இந்த முறை என்றால் அந்த ஆமீர் என்ற பயணியை நாங்கள் விமானத்திற்குள் ஏற்றாமல் நாங்கள் போக மாட்டோம், இந்த முறை அவரை அழைத்து கொண்டுதான் செல்வோம் என்று சொல்கிறார். அதே போல ஆமீர் அந்த விமானத்தில் ஏறி சவுதி அரேபியாவை நோக்கி, மக்கா நகரை நோக்கி செல்கின்றார். இது ஒரு அதிசயமான ஒரு ஆச்சரியமான விடயம். ஹஜ்ஜிக்காக தான் வைத்த அந்த நீயத்தை அல்லாஹு தாலா எப்படியாவது நிறைவேற்றுவான் என்ற அவருடைய அந்த உறுதியான நம்பிக்கை அவரை அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டது. 2 முறை அந்த விமானம் திரும்ப வந்து விமான நிலையத்திற்கு வந்து இரண்டாம் முறை அவரை அழைத்து சென்ற சம்பவம். எனவே இது எமக்கு ஒரு முக்கியமான பாடத்தையும் படிப்பினையும் தருகிறது. உறுதியாக நாங்கள் எண்ணம் நீயத்து வைக்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹு தாலா அதனை நிறைவேற்றி வைக்கிறான் என்ற செய்தியை சொல்கிறது. இந்த வீடியோ காட்சிகள் அவர் ஜித்தா விமான நிலையத்தை சென்று அடைந்தவுடன் அவர் இந்த நிகழ்வு சம்பந்தமாக பேசிய காட்சிகள். அதே போல இந்த நிகழ்வு ஏற்கனவே இவர் ஜித்தா நகருக்கு சென்று அடைவதற்கு முன்னரேயே அங்கும் இந்த நிகழ்வு பரபரப்பாக இருந்தது. பல்வேறு சமூக வலைத்தளங்களிலே இந்த விடயம் பரவி இருந்தது. எனவே அவருக்கு ஒரு விசேடமான வரவேற்பும் கூட அங்கே கிடைத்தது. எனவே எப்படியோ அவருடைய அந்த உறுதியான எண்ணம் அவரை ஹஜ்ஜை நோக்கி அழைத்து சென்றிருக்கிறது என்ற செய்திதான் இந்த இடத்திலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம்.